வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, கூலி தொழிலாளி போக்சோவில் கைது. ஜெயங்கொண்டம் அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபரை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே நாயகனை பெரியாள் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல், வயது 21, கூலி தொழிலாளியான இவரது குடும்பத்திற்கும் அதே பகுதியைச் சேர்ந்த 13 வயது சிறுமியின் குடும்பத்தாருக்கும் இடையே முன்விரோதம் இருந்துள்ளது. இதனால் சிறுமி பள்ளிக்கு சென்று வரும் போதெல்லாம் சக்திவேல் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். கடந்த 19ஆம் தேதி சிறுமி அவரது தாயாரின் வீட்டில் தனியாக இருந்தபோது இருவரையும் தகாத வார்த்தைகளால் திட்டி சிறுமியை பலவந்தமாக இழுத்துள்ளார். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் சிறுமியை அவரது தாயாரையும் காப்பாற்றினர். இதனால் ஆத்திரமடைந்த சிறுமியின் தாயார் 1098 நம்பருக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சம்பவத்திற்கு வந்த ஜெயங்கொண்டம் மகளிர் போலீசார் சக்திவேலை கைது செய்து விசாரணை நடத்தினர். மேலும் சக்திவேலை போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.